அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்கள் குடும்பத்திற்கு செல்வம் பெருக, பண வரவு அதிகரிக்க வருகின்ற புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை நான் சொல்லும் இந்த 4 பொருட்களை வாங்க முயற்சி பண்ணுங்க. ரொம்ப எளிமையான ஒரு சூட்சமம் உங்களுக்காக பதிவிடுகின்றேன். புரட்டாசி மாதம் என்பது பெருமாளையும் தாயாரையும் வணங்க வேண்டிய மாதம். அந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை மிக மிக சிறப்பு வாய்ந்தது. புரட்டாசி சனிக்கிழமை அப்படின்னாலே உங்கள் அத்தனை பேருக்கு தெரியும், தளியலிட்டு வழிபாடு செய்கிறது. இந்த வருடம் புரட்டாசி சனிக்கிழமை தளியல் எப்படி போட வேண்டும், எந்தெந்த சனிக்கிழமையில போடணும் அப்படிங்கிற பதிவு அடுத்தது நாங்கள் சேனலில் பதிவிட போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அறிவிப்பு, மகாலய அமாவாசை வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 21ஆம் தேதி உங்கள் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் ஆத்மாவை சாந்தி செய்ய அதர்வண வேத பூஜை நடைபெற உள்ளது. பதிவு செய்ய விரும்புகிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மகாலய அமாவாசை சுமார் 1000க்கும் மேற்பட்ட ஆதரவற்றோருக்கும் முதியோருக்கும் உணவு தானம் செய்ய போகிறோம். மகாலய அமாவாசை உணவு தானத்திற்கு உதவி செய்தால் முன்னோர்கள் அருள் கிடைக்கும், தோஷங்கள் அத்தனையும் நீங்கும். உதவி செய்ய விரும்புகிறவங்க டிஸ்பிளே எங்களது கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் இருக்கு. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. மனமிருந்தால் உதவுங்கள். உதவி செய்துவிட்டு எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புங்க. உங்க முன்னோர்களுடைய பெயரை சொல்லுங்க. அவங்களுக்காக சிறப்பு பிரார்த்தனை செய்து இந்த அன்னதானம் வழங்கப்படும். புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமை என்னைக்கு வருது? 20/9/2025 அன்று மாலை 6 மணிக்குள் நான் சொல்லும் இந்த 4 பொருட்களை வாங்க முயற்சி பண்ணுங்க. முதலாவது பச்சை கற்பூரம். புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமையில் பச்சை கற்பூரம் வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா செல்வம் பெருகும். இரண்டாவது துளசி இலை. புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமையில துளசி இலை வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு கொண்டு வாங்க, கண்டிப்பாக பணம் சேரும். மூன்றாவதாக உப்பு. அது எந்த உப்பா இருந்தாலும் பரவாயில்ல, கல் உப்பா இருந்தாலும் சரி, தூள் உப்பா இருந்தாலும் சரி, சிறிதளவு புரட்டாசி மாத சனிக்கிழமை வாங்கிட்டு வந்து வீட்டில் பூஜை அறையில் வச்சு வணங்கிட்டு அந்த உப்பை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உப்போட சேர்த்துருங்க. மகாலட்சுமியினுடைய அம்சம் இந்த உப்பு வாங்கும் பொழுது நிச்சயமாக செல்வம் பெருகும். நான்காவது, உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுவதற்கு தீப எண்ணெய் புரட்டாசி மாத சனிக்கிழமையில் வாங்கினீங்கன்னா நிச்சயமாக செல்வம் பெருகும். இந்த 4 பொருட்களையும் வாங்க முயற்சி பண்ணுங்க. இந்த இடத்துல ஒரு தகவல், நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை ஆனந்த ஒளி மந்திரசக்தி தீப எண்ணெய் அப்படிங்கிற ஒரு எண்ணெய் தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த புரட்டாசி மாதத்துல சனிக்கிழமையில எங்களிடம் தீப எண்ணெய் பதிவு செய்யும் அத்துணை பேருக்கும் பெருமாளுக்கு நாங்கள் செய்த அபிஷேக நெய் பிரசாதம் வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக்கிறேன். சனிக்கிழமையில தீப எண்ணெய் பதிவு பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு அந்த பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நவராத்திரி வருது, நவராத்திரி வழிபாட்டுக்கு தயாராகிக்கோங்க. இந்த வருடம் நவராத்திரிக்கு நவ மூலிகை தூப செட்டு எங்கள்கிட்ட வாங்கக்கூட அத்தனை பேருக்கும் 9 சக்தி வழிபாடுகள் எந்தவித கட்டணமும் இன்றி சொல்லித்தரப்படும். நவராத்திரி நவமூலிகை தூப செட்டு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரி ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரங்கள் வழங்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.